நிறைய பெண்கள் வந்து காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு படுக்கும்போது தான் சொல்லுவாங்க, எனக்கு அப்பா கொடாயுது கொடாய். சிலர் அந்த நரம்பு சம்மந்தமானவங்களுக்கு உருளைக்கிழங்கு தொடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா, ஆனால் இப்போ நம்ம 7 மணிக்கு எந்திரிச்சு பேஸ்ட்டை வச்சு தேய்க்கிறோம் தேய்க்கிறோம், அப்பையும் விட்டா தூங்கிடலாமான்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துடுறாங்க. காரணம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ண முடியல, அதையும் மீறி ஒரே ஒரு துண்டு சாப்பிட்லான்னு ஆசைக்கு சாப்பிட்டாங்கன்னா எனக்கு சுகர் ஏறி போச்சுன்னு கவலைப்படுறாங்க. இது உண்மையா அப்படின்னா இல்லை.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இயற்கை ஆனந்தம் அப்படின்னு நம்ம உடல் பேசக்கூடிய மொழிய நல்ல தெளிவா விளக்கமா புரியற மாதிரி எடுத்து சொல்லிட்டு வர்றீங்க. அதுல நம்ம நேயர்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில இப்ப பார்க்கலாமா?
கேளுங்கப்பா, அதற்கான தெளிவான விளக்கத்தை நம்ம கொடுத்துடலாம்.
சுகர் இருக்கிறவங்க நிலத்தடியில விளையக்கூடிய உருளைக்கிழங்கு மாதிரியான கிழங்கு வகைகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
ஆமாம், எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு மூட்டு வலிக்குது, அதனால் பூமிக்கு அடியில் விளைஞ்ச எந்த உணவுமே நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு யாருமே தொடுறதில்ல. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ண முடியல, அதையும் மீறி ஒரே ஒரு துண்டு சாப்பிட்லான்னு ஆசைக்கு சாப்பிட்டாங்கன்னா எனக்கு சுகர் ஏறி போச்சுன்னு கவலைப்படுறாங்க. இது உண்மையா அப்படின்னா இல்லை. உருளைக்கிழங்கு தாராளமாக எடுத்துக்கலாம். அப்புறம் ஏன் உருளைக்கிழங்கு எடுத்தோன்னே சுகர் ஏறுது அப்படின்னா, சுகர் ஏறுறதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட வயிறு தான் அப்படின்னு நான் பல வெளியத்தில் சொல்லியிருப்பேன். அது அஜீரணம் தான் சுகர் வர்றதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ வயிறு எப்போ பசி எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் நோய் உங்களை விட்டு பறந்து போயிடும். ஆனால் நம்ம தான் பசி எடுத்தே சாப்பிட்றது கிடையாது. அதனால தான் சுகர் பேஷண்ட்டு கம்பல்சரி சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சாப்பாட்டில் தான் ரிச் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. ஸோ கார்போஹைட்ரேட்ஸ் வந்து நல்லா ஜீர்ணிக்கிறதுக்கு பசி எடுத்து சாப்பிட்டா தான் ஜீர்ணிக்கும். பசி இல்லாமல் நீங்கள் வெறுமனே சோறை உள்ளே போட போட அந்த வயிறு மேலும் கெட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்குலையும் அளவுக்கு அதிகமான கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. இன்னும் ரொம்ப முக்கியமானது ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் இருக்குது. அந்த ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் இருக்கிறதுனால அந்த உருளைக்கிழங்கு ஜீர்ணிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து 20லேருந்து ஒரு 30 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. ஆனால் நமக்கு உருளைக்கிழங்கு வச்சானே ரொம்ப பிடிக்கும், இன்னும் கொஞ்சம் வைங்கன்னு வாங்கி வாங்கி சாப்பிடுவோம். இது இல்லாமல் நிறைய சாப்பாடு ப்ளஸ் கூட்டு பொரியல் அது இதுன்னு உள்ளே கட்ட ஆரம்பிச்சிருவோம். இப்படி இருக்கும்போது ஏற்கனவே பசி இல்லாமல் கொஞ்சம் எடுக்கிறோம், பசி இல்லாமல் இன்னும் நிறைய ஐட்டம் உள்ளே போடுறதுனால வயிறு அஜீரணமாயிட்டு நம்மளுக்கு வந்து சுகர் அதிகமாகிடும். அதுவும் இந்த சுகர் பேஷண்ட், அதாவது மெயினாக அந்த வயிறு தொந்தரவு இருக்கிறவங்க உருளைக்கிழங்கு கொஞ்சம் நிறைய எடுத்துட்டாவோ இல்லை ஒரு துண்டு எடுத்தாவே அது ஜீர்ணிக்க லேட் ஆகும். அப்போ அடுத்த பசி வர ரொம்ப லேட் ஆகும். ஆனால் நம்ம தான் அடுத்தடுத்து உடனே 3 வேளை சாப்பிடணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். அதுவும் சுகர் பேஷண்ட்டாக 5 வேளை சாப்பிடணும்னு ஒரு கட்டாயத்துக்கு வந்துடுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்க பசி இல்லாமல் எடுக்கிறதுனால ஜீர்ணிக்கிறதுக்கும் லேட்டாகிறதுனால உங்களுக்கு உருளைக்கிழங்கு பெரிய பாதிப்பை கொடுக்குது. இன்னும் ரொம்ப முக்கியமானது, அந்த உருளைக்கிழங்குல நல்ல ஒரு fibres, vitamins, calcium, magnesium, phosphorus அப்படின்னு நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அதனால் நம்ம ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு.
மேலும் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு இல்லை பொரியல் இந்த மாதிரி தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பசங்களுக்கு, அது மெயினாக சின்ன பசங்களுக்கு இந்த வறுத்த சிப்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்லாம் ரொம்ப பிடிக்குது. அளவுக்கு அதிகமாக அதை வந்து நீங்கள் நெருப்பில் காட்டி ஓவர் ஹீட் பண்ணும்போது அதில் அக்ரலமைட்ஸ் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் உருவாகுது. இந்த வேதிப்பொருள் தான் உங்களுடைய செல்ஸுக்கு எல்லாமே கார்போஜெனிக், அதாவது கேன்சர் வர்றதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ அது வறுத்து எடுக்கிறத விட இந்த மாதிரி பொரியலாக செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கணும், நம்ம உடம்பு எப்போவுமே கதகதப்பாக இருக்கணும், அளவுக்கு அதிகமாக சூடாகவும் கூடாது, குளிர்ச்சியாகவும் கூடாது. அப்போ அந்த உருளைக்கிழங்கை நீங்கள் அளவுக்கு அதிகமாக சூடு பண்ணும் பொழுது இந்த வேதிப்பொருட்கள் மாறி உங்கள் உடம்புல கேன்சர் வர்றதுக்கும் முக்கிய காரணமாக இருக்குது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, சிலர் அந்த நரம்பு சம்பந்தமானவங்களுக்கு உருளைக்கிழங்கு தொடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா, உருளைக்கிழங்கு வந்து முளைக்கட்டின உருளைக்கிழங்கு இருக்கும். நம்ம நிறைய வீட்டில் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு சில உருளைக்கிழங்கு முளைக்கட்டி இருக்கும். கடையில் போனாவே முளைச்சி போயிருக்கும், பரவாயில்லன்னு வாங்கி அந்த முளை கட்டினதை மட்டும் கட் பண்ணி அவற்றை சமைச்சிடுவோம். இன்னும் ஒரு சில உருளைக்கிழங்கு வந்து அப்படி பச்சை பச்சையாக ஒட்டிகிட்டு இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணுவோம். இப்படி செய்யலாமா, அந்த உருளைக்கிழங்கை சமைக்கலாம்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரான உருளைக்கிழங்கு அதுதான். ஏன்னா முளைச்சிருச்சு அப்படின்னா அதை தூக்கி கீழே போடுங்க, இல்லை உங்கள் வீட்டில் நட்டு வச்சு ஏதாவது பண்ணிக்கோங்க. ஆனால் அதை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்கள் அதை கட் பண்ணி சமைச்சிங்க அப்படின்னா கிளைக்கோ அல்கலைட்ஸ் அப்படின்ற வேதிப்பொருள் சப்ஸ்டன்ஸ் ரிலீஸ் ஆகும். ஆனால் இதை வந்து நீங்கள் அவிச்சாலும் இல்லை பொரியல் பண்ணாலோ எது பண்ணாலுமே அதனோட தன்மை மாறவே மாறாது. அந்த அளவுக்கு அது வந்து அதனுடைய பாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த கிளைக்கோ அல்கலைட்ஸை நீங்கள் ரெகுலராக எடுக்கும் பொழுது உங்களுடைய நரம்பு ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் கண் பார்வையும் மங்க ஆரம்பிக்கும். தலைவலி அளவுக்கு அதிகமாக அப்படியே இடிச்சு போகிற மாதிரி வலிக்கும். ஸோ நரம்பு சம்பந்தமானவங்க உருளைக்கிழங்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறத விட உருளைக்கிழங்கு அவங்க எடுத்துக்கலாம், ஆனால் முளைச்ச உருளைக்கிழங்கு தான் எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் உருளைக்கிழங்குல நோய் கிடையாது, உங்கள் உள் உறுப்பு பலவீனமாக இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு தாராளமாக எடுத்துக்கலாம்.
அஜீரண கோளாறுக்காக நம்ம ஓம வாட்டர் குடிக்கிறோம் இல்லையா? அந்த ஓம வாட்டர் எப்படி எடுத்துக்கலாம்? அடிக்கடி எடுத்துக்கிறது சரியா தப்பா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காரு.
ஓம வாட்டர் அஜீரணக்காரவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். சரி, அஜீரணம் அப்படின்னா என்னது? சாப்பிட்ட உணவு ஜீரணிக்கலை, அது வயிற்றுலேயே இருந்ததுனால ஒரு கேஸ் ட்ரபுளாக மாறுது. ஒரு சிலருக்கு எத்துக்கிட்டு வருது, ஒரு சிலர் ஜீரணிக்காமல் திம்முன்னு இருக்குது. அது ஏன் அப்படி ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல டைஜஸ்டிவ் என்சைம் வந்து கம்மியாக இருக்குது. டைஜஸ்டிவ் என்சைம்னா என்னென்னா, நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம வயிறு ஜீரணிக்கணும்னா HCl அப்படின்ற ஆசிட் செக்ரீட் ஆகணும். அது செக்ரீட் ஆகும்போது நம்ம உள்ளே சோறு போட்டோடனே அது நல்லா அரைச்சி புளிப்பு வந்துடும். புளிச்சாதான் அது அடுத்த தன்மைக்கு மாறுது, அடுத்தது நம்ம ரத்தமாக மாறுதெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு சிலருக்கு வயிறு தொந்தரவாக இருந்தால் அந்த HCl content வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அதாவது டைஜஸ்டிவ் என்சைம் கம்மியாக இருக்கும். அவங்க இந்த செயற்கையாக, அதாவது இந்த ஓம ஊற்று உள்ளே போடும்போது அந்த டைஜஸ்டிவ் என்சைம் செக்ரீட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்டது ஜீரணிக்கும். ஆனால் பல வருஷமாக நான் வந்து சாப்பிட்டாவே ஓம வாட்டர் குடிப்பேன் அப்படின்றது ரொம்ப முற்றிலும் தவறு. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றதுலாம் தப்பு இல்லை. ஒன்றும் இல்லை, நம்ம மாவை ரெகுலராக வீட்டில் அரைக்கிறோம், நைட் அரைச்சி மறுநாள் புளிக்க வச்சு சாப்பிட்றது ஓகே, நல்ல விஷயம். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக நான் இப்போ அரைச்சி உடனே செய்யணும் அப்படின்னா பழைய கொஞ்சம் புளிச்ச மாவு அதில் கலந்து ஓரளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக சுட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈஸ்ட் பவுட்ரு அதில் போட்டு கொஞ்சம் கலந்து இட்லியோ தாராளமாக ஊற்றிக்கலாம். இது என்னைக்காவது பண்ணால் தப்பு கிடையாது. ஆனால் ரெகுலராக நீங்கள் இந்த ப்ராசஸ் பண்ணும்பொழுது அது வந்து மேலும் நோய்வாய்ப்பட தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஓம வாட்டரை என்னைக்காவது உங்களுக்கு அஜீரணமாக இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம். பட் ரெகுலராக வாங்கி வச்சு நான் குடிச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்றது உங்கள் வயிறை மேலும் கெடுக்க வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ வயிறு என்ன ப்ராப்ளம்ட்டு அதை இயற்கை சார்ந்து அதுக்கு தீர்வு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வயிறு நார்மலாக ஆரம்பிச்சிடும்.
கசப்பு சுவை அதிகமா எடுத்துக்கிட்டா உடல்ல அரிப்பு வரும் அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க. அது அப்படிதானா? கசப்பு சுவை அதிகமா எடுத்துக்கிட்டா உடல்ல அரிப்பு வருமா?
ஆமாம், கசப்பு சுவை அளவுக்கு அதிகமாக எடுத்தீங்கன்னா கம்பல்சரி உங்கள் தோலில் அரிப்பு வந்தே தீரும். அது ஏன் வருது அப்படின்னா நம்மளுக்கு ஒவ்வொரு சுவை மூலியமாக நம்மளுடைய உள்ளுறுப்பு ஒன்று ஒன்றும் இயங்கிட்டு வருது. அதே மாதிரி கசப்பு சுவை, அதாவது துவர்ப்பு சுவை மூலியமாக நம்மளுடைய ஹார்ட், இருதயம் நல்லா பம்ப் ஆகணும்னா அதுக்கு இந்த சுவை ரொம்ப முக்கியம். அதனால தான் அந்த காலத்திலேயே காலையில் எந்திரிச்சோடனே வேப்பங்குச்சியில் தான் பல் விளக்குவாங்க. இல்லைன்னா ஆலம் விழுது, வேப்பங்குச்சி கசப்பாக இருக்கும், ஆலம் விழுது ஒரு வித துவர்ப்பாக இருக்கும். இல்லைன்னா சாம்பல் எடுத்து அப்படியே பல்லு விளக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி விளக்கும் போது என்ன நடக்குதுன்னா ஹார்ட் வந்து அந்த சுவை கிடைச்சோன்னா ஹார்ட் நல்லா பம்ப் ஆகுது. பம்ப் ஆனோன்னே அந்த ரத்தம் உடல் முழுவதும் வித்தின் செகண்டில் பரவுறதுனால உடம்பு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு அவங்க பல் விளக்கிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. 3 மணியாக இருந்தாலும் சரி 4 மணியாக இருந்தாலும் உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம 7 மணிக்கு எந்திரிச்சு பேஸ்ட்டை வச்சு தேய்க்கிறோம் தேய்க்கிறோம், அப்பையும் விட்டால் தூங்கிடலாமான்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துடுறாங்க. காரணம் அதில் இனிப்பு சுவை தான் அதிகமாக இருக்குது. இனிப்பு சுவை அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அந்த நம்ம மண்ணீரல் பலவீனம் அடைய ஆரம்பிக்குது. ஸோ அவங்களுக்கு வயிறு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் காலையில் கசப்பு சுவையில் இல்லை நாட்டு மருந்து கடையில் நிறைய பல்பொடி கிடைக்குது, அந்த பல்பொடியில் பல் விளக்க பாருங்கள். சரி, இந்த மாதிரி கசப்பு சுவை எடுக்கிறதுனால லைட்டாக கொஞ்சமாக நம்ம எடுக்கிறோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டாக பம்ப் ஆகி விட்டுரும். ஆனால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக கசப்பு சுவை எடுக்கிறதுனால அளவுக்கு அதிகமாக ஹார்ட் பம்ப் ஆகுறதுனால அது உள்ளே போகிற ரத்தமும் அளவுக்கு அதிகமாக சூடாயிடுது. ஏன்னா ஹார்ட்டை ஃபாஸ்ட்டாக பம்ப் ஆகிறதுனால ரத்தம் சூடாகுது. ரத்தம் சூடாகிறதுனால நம்மளோட தோள்கள் அளவுக்கு அதிகமாக அரிக்க ஆரம்பிக்குது. அப்படி வேணால் நம்ம கசப்பு சுவையை அளவுக்கு அதிகமாக எடுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த கொரோனா ஸ்டேஜில் எங்கே பார்த்தாலும் கபசுர குடிநீரை குடிச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க. வீட்டில் இவ்வளோண்டு குடிச்சிருப்பாங்க. வெளியே போனால் வேறு இடத்துல கேம்ப் மாதிரி வச்சாங்கன்னா அங்கே போகிற இடத்துலலாம் ஒரு நாளைக்கு 10 20 வாங்கி வாங்கி குடிச்சிக்க, ஏன்னா உடம்புக்கு நல்லதுன்னு அளவுக்கு அதிகமாக கசப்பு சுவையை சாப்பிட்டுட்டு உடல் முழுவதும் அரிப்பு. அந்த கொரோனா ஸ்டேஜில் நிறைய பேர் வீசிங் வந்தது காரணமும் இந்த அளவுக்கு அதிகமான கசப்புன்றதே தெரியல. ஆனால் நம்மளுக்கு இது கொரோனா தான் வந்துச்சுன்னு பயந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ கசப்பு சுவை எந்த சுவையும் அளவுக்கு அதிகமாக எடுத்தால் நோய் தான். எப்படி இனிப்பு சுவை எடுத்தால் மண்ணீரல் பலவீனம் அடையுமோ அதே மாதிரி கசப்பு சுவையை அளவுக்கு அதிகமாக எடுக்க வேண்டாம். அதற்கு பதில் ரெகுலராக காலையில் பல்லு விளக்குறீங்களா, அந்த சுவையே போதுமானது. ஏன்னா அந்த ஒரிஜினல் தேன்லலாம் நல்ல கசப்பு சுவை இருக்கும். ஒரிஜினல் தேன் நீங்கள் மலை பிரதேசத்தில் போயிட்டு அந்த கொம்பு தேன் இதெல்லாம் நீங்கள் நல்லா புளிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா, தேனாக இருந்தீங்கன்னா சும்மா ஒரு டீஸ்பூனில் ஒரு கால் வாசி சும்மா நாக்கில் தடவுனால் போதுமானது ஒரு நாளைக்கு. ஆனால் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி தேனை வாங்கி வாங்கி ஊற்றி குடிச்சிங்கன்னா தோல் ஃபுல்லாக பட்டு போயிடும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக ரத்தம் சூடாயிடுது. ஸோ அதனால் கசப்பு சுவை அரிப்பை தான் கொடுக்கும்.
இடுப்பு குளியல் பத்தி ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. இடுப்பு குளியல் எடுக்கிறது எந்த அளவுக்கு அவசியம்? அதோட முக்கியத்துவத்தை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
ஆமாம், இடுப்பு குளியல் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இடுப்பு குளியல் நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ உங்களுடைய கிட்னி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவும் இப்போ இந்த வெயில் காலம் வந்துடுச்சு. இந்த வெயில் காலத்தில் எல்லார் உடம்புலையும் நீர் வற்றி போயிடும். ஸோ நீர் பற்றாக்குறை கிடைக்கிறதுனால கிட்னி ஓவராக ஹீட் ஆகிடும். ஸோ அதனால் உங்களுடைய மெயினாக இடுப்பு எலும்பு, காலையெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு தெரியாது. இந்த ஈவினிங் மேலே இடுப்பு பயங்கரமாக வலிக்குது, ஒரு சிலர் கால்லாம் குடைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் நைட்டு படுக்கும்போது கம்பல்சரி ஒரு இடுப்பு குளியல் எடுத்துகிட்டு படுக்கிறது நல்லது. இடுப்பில் சூடாக தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா டப்புல கொஞ்சம் சூடாக தண்ணியில் உட்காந்துட்டும் படுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கிட்னி வந்து ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வலி வேதனையிலேருந்து கிளியர் ஆகலாம். இந்த இடுப்பு குளியல் எடுக்கும் பொழுது உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு படுக்கும்போது தான் சொல்லுவாங்க, எனக்கு அப்பா கொடாயுது கொடாயுது. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் இடுப்புக்கிட்ட சூடாக தண்ணி ஊற்றிட்டு படுத்தாவே உங்களுடைய கிட்னி கத கதப்பாக ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு மறுநாள் காலைல திருப்பியும் வேலை செய்யலாம்.
ரொம்ப தெளிவா விளக்கமா கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. இதே மாதிரி நேயர்களான உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா தாராளமா நீங்க கமெண்ட் பகுதியில தெரிவிக்கலாம். இல்ல அப்படின்னா மேடமோட வாட்ஸ்அப் நம்பரும் அங்க கொடுத்திருக்கோம். அதுக்கும் கூட நீங்க வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட சந்தேகங்களுக்கு உண்டான பதிலை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.